அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் நூற்று நாற்பத்தி ஒன்றின் கீழ் முன்னூற்று அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் இருபத்தி ஒன்று ஐந்து இருபது இருபத்தி நான்கு செவ்வாய். கடவுளிடமும் கிறிஸ்துவின் அருள் பணியாளரிடமும் பக்தி கொண்ட சகோதரர் ஒருவர் தனது மனத்திற்குள்ளாக புனித பிரான்சிஸ் மிகுந்த பாசத்தோடு யாரை அரவணைக்கிறாரோ அவர்கள் கடவுளின் கருணைக்கு தகுதியுள்ளவர் ஆவார். அவ்வாறே அவர் யாரை விலக்கி விடுகிறாரோ அவர் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என கருதப்பட மாட்டார்கள் என்று அடிக்கடி சிந்தித்து கொண்டிருந்தார். இந்த சிந்தனையால் அலைகழிக்கப்பட்டு கடவுளுடைய மனிதனின் பிரான்சிஸின் நெருக்கத்திற்கு அளவில்லா ஏக்கம் கொண்டிருந்தும் அதனை அவர் ஒருபோதும் யாருக்கும் வெளிப்படுத்தியதே இல்லை. பக்தியுள்ள தந்தை அவரை அழைத்து மிக மென்மையாக இவ்வாறு பேசுவார். என் மகனே, உம்மை எந்த எண்ணமும் தொந்தரவு செய்யாதிருப்பதாக. ஏனெனில் உன்னை எனக்கு மிகவும் வேண்டப்பட்டவர்களில் மிகவும் பிரியமானவனாக கருதி உம்மீது எனது அன்பையும் பாசத்தையும் மகிழ்ச்சியோடு அபரிவிதமாக பொழிகிறேன் என்றார். அந்த சகோதரர் இதில் வியப்படைந்து அவர் மீது இன்னும் அதிக பக்தி கொண்டார். அவர் புனிதர் மீது பிரான்சிஸ் மீதான அன்பில் வளர்ந்தது மட்டுமல்லாமல் தூய ஆவியாரின் வல்லமை மூலமாக இன்னும் அதிக கனிகளால் அவர் நிரப்பப்பட்டார். அசிசியாரின் அருள்மிகு அருள்வாழ்வு. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் ஆவார் என்ற அழியாத அருள்வாக்கு கடவுளின் திருவுளத்தையும் திருத்திட்டத்தையும் நாம் அனைவரும் நம்பிக்கையுடன் நிறைவேற்றவே கடவுள் தனது உயிரை நம்மோடு பகிர்ந்து வருகிறார். அவர் அருளும் ஆவியில் நாம் இருப்பது, இயங்குவது நமது அழைப்பாகும்.
கடவுளின் கனிவான திட்டத்தில் தனது உயிரை படைப்பில் பதித்து தனது சாயலை கண்டு இன்றும் பெருமிதம் கொண்டு வருகிறார். சாயலை சிதைத்த போதும் சினங்கொள்ளாமல் தனது மகன் வடிவிலே மீட்பிலே வியப்புக்குரிய விதத்தில் மேன்மைப்படுத்தி வருகிறார். மனிதம் இறைவனுடைய சாயல், இயேசுவின் சீடர் இவைகளின் தொகுப்பாக மனிதம் மாட்சியோடு விளங்க வாழ கடவுள் விரும்பி அழைத்து கொண்டிருக்கிறார். அவருடைய குரலுக்கு செவிசாய்த்து வாழ்பவர், முயல்பவர் அறியாதோர் என்ற மனித குலம் இன்று தன்னை வெளிப்படுத்தி வருகிறது. சத்தியமான தனது சாயலையும் சித்தமான அவரது மகனையும் இணைத்து வெளிப்படுத்தினால் மனிதம் மகிழ்வோடு வாழும், ஆவியில் இருக்கும், இயங்கும், எழுந்திடும், பயணித்திடும். இதை படிப்பவர் தங்களையும் தங்களோடு இருக்கின்றவர்களையும் இப்பின்புலத்தில் பொருத்தி பார்த்தால் நாம் யார் என்பதை அனுபவ பூர்வமாக புரிந்து கொள்ள இயலும். போதனையை விட சாதனை மேலானது, சக்தி மிகுந்தது, சவால் தொடுப்பது, அயலானை தொடுவது என்று களம் இறங்குவோம். நாளை சந்திப்போம்.